முருகப்பெருமான் துணை அருட்பெரும் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் பெருமான் எதிர்காலம் குறித்த இந்தியா தமிழகத்தில் இந்த வார நிகழ்வாக எதிர்கால பலன் குறித்த மகான் அகத்தியர் அருளிய வார ஆசினுள் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் திகதி முதல்

மார்க அருளும் தேசிகனே மகான் உன் அவதாரம் போற்றி பார்த்துரைப்பேன் பெண் அகத்திய மகரிஷியானும் அரங்க நீ கேட்க கேட்கவே இந்தியா தமிழகத்தில் ஆண்டு தகர் திங்களில் திட்டமுடன் மூவை திகதி மேல் இருபணி திகதி வரை தேசமெங்கும் நடக்கும் நிகழ்வாக ஆகவே வருங்கால பலன் குறித்த அறிவிப்பேன் பார ஆசிதனை வகையாக தேர்தலை நடத்தி வல்லமையாக விரும்பும் விரும்பும் தலைமைகள் வழியில் பட்டு கடைமைதனை ஆர்வமாக செய்தாலே போதும் போதுமப்பா மக்களை காக்கும் புண்ணிய பலமிக்க ஆட்சியாக ஆதரவு ஞானிகளிடமும் பெருகி அமைதி பாதுகாப்பு சமூக மாற்றம் என மாற்றமென சகல வகை தேரி மக்களின் வாழ்வாதார நிலை ஆற்றலாக உயர்ந்து நின்று அறிவிப்பே இனிவரும் தேர்தலுக்கான கழகம் எளிமைப்பட சந்தித்து மக்களுள் மக்களாக ஆகவே மேல்நிலை அடைந்து அகிலத்துக்கே வழிகாட்டும் மிகையான ஞான ஆட்சியாக மேலவர்கள் துணை நிற்கின்ற துணை நிற்கின்ற தூய ஆட்சி தெரிவிப்பேன் நல்லாட்சி தர நேரும் இணையில்லா தவசி அரங்கன் வழிவர இந்தியா தமிழகத்தில் துணை மகான் அகத்திய மகர்ஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் க்ரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள் தருமத்தின் வழிதனை உலக மக்களுக்கு காட்டி அதன் வல்லமைகளை உணர்த்தி மக்களை கடைத்தேற்றும் மகாதவசியே அரங்கமகா தேசிகனே மக்களுக்கு உண்டான வறுமையை வென்று அவர்கள் நிலையான வாழ்வை பெற்று வாழ உயர் மார்க்கத்தை அருளி ஞான தேசிகனே மகானே வழித்தும்கானே தேசிகனே உமது அவதாரத்தை அரங்கா தாம் எதிர்காலம் குறித்து அகத்திய மகரிஷி எம்மிடம் கேட்க யானும் இந்தியா தமிழகத்திலே குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கின்றேன் என்கிறார் மகான் அகதிய மகர்ஷி தேர்தலிலே வெற்றி பெற வாக்குறுதிகளை அளித்திட்ட தலைமைகள் பொறுப்பேற்றதும் அவரவரும் அளித்திட்ட வாக்குறுதிகளை தவறாமல் மறவாமல் மக்களுக்கு செய்தாலே போதுமப்பா அவர்கள் கொடுத்த வாக்கினை காப்பாற்றிய நல்லரசாக மக்களை காக்கின்ற புண்ணிய பலம் மிக்க ஆட்சியாக மாறி மக்களின் ஆதரவும் ஞானிகளின் அமைதியும் பாதுகாப்பும் மிகுந்த ஆட்சியாக சமூக மாற்றம் உண்டாகி சகல விதத்திலும் தேரிடும் நல்லாட்சியாக மாறிடும் வாக்குறுதிகளை காத்திடும் அந்த ஆட்சியிலே மக்களின் வாழ்வாதாரம் உயரும் இந்த விதமாய் சொல்லொன்று செயலொன்று இல்லாமல் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினால் இனி வரும் காலங்களிலே தேர்தலில் வெற்றி பெற பணபலம் உருவாகிடும் பொய்யான வாக்குறுதிகளை அளிக்காமல் எளிமைப்பட நடந்து மக்களோடு மக்களாக இணைந்து நின்று மேன்மையான நிலையை அடைந்து இந்த உலகிற்கே வழிகாட்டும் மேம்பட்ட ஞான ஆட்சியாக ஞானிகள் துணையுடன் கூடிய நல்லாட்சியாக தூய ஆட்சியாக அமையும் இணையில்லா தவஞானி அரங்க மகானின் ஜீவகாருண்ய கொள்கைகளை ஏற்று கடைபிடித்தால் இந்த விதமான நல்ல மாற்றங்களை நாடு பெறும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி சுபம்